இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டுல் ஆட்டோ பேசஞ்சர். இதை நான் சொல்லணுங்கிறதுல உங்களுக்கே நல்லாவே தெரியும். நல்ல மாடல், நல்ல மைலேஜ். மைலேஜுன்னு எடுத்தீங்க அப்படின்னா சிஎன்ஜி பேசஞ்சர் அட்டுல் மட்டும்தான். இந்த ஆட்டோவோட எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், சிஎன்ஜி டேங்கு ஆறு கிலோ கெப்பாசிட்டி டேங்கு. டேங்க்கு மேலே இப்படி மூடி கவர் பண்ணிடுவாங்க. கவர் பண்ணி மூணு பேர் இதில் உட்காரலாம், தாராளமாக மூன்று பேர் உட்காரலாம். சிஎன்ஜி மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து நாற்பது மைலேஜ். அப்போ இரநூத்தி நாற்பது ஓட்டலாம் ஆறு கிலோவுக்கு நமக்கு. எப்பவும் போல் நார்மல் ஜோக்கு. இது ரிவேஸ் போடுறது கீ எப்பவும் போல் மீட்ரு நமக்கு பாருங்க, சிஎன்ஜி எவ்வளோ இருக்குது அப்படின்னா நமக்கு இந்த மீட்டரில் வந்து சிஎன்ஜி காட்டிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரை டேங்க் இருக்குது, ரெண்டு பாயிண்ட் காட்டுதோம்னா அரை டேங்க் கணக்கு நமக்கு. அதிலே பாருங்கள் ஆஃபு ஃபுல்லு அப்படின்னு காட்டிடும் நமக்கு. இது மீட்ரு நமக்கு எப்பவும் போல் எவ்வளோ ஸ்பீடு போகுது அப்படின்னு காட்டுறது. ஸ்டார்டிங்னு பார்த்தீங்கன்னா சாவி மட்டும் ஆன் பண்ணிட்டு போய் செல்ஃபை மட்டும் போட்டால் போதும். கிளச்சை பிடிச்சி செல்ஃப் போட்டிங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிடும், அவ்வளோதான். பேக் ட்ராப் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாகவே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேபி சீட் நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி கேப் வந்து நல்லா லென்த்தாகவே இருக்கும் உங்களுக்கு. சீட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசு. வண்டியும் பார்த்தீங்கன்னா லென்த்தாக இருக்கும் உங்களுக்கு. சிசின்னு எடுத்தீங்கன்னா இன்ஜினோட சிசி வந்து பார்த்தீங்கன்னா four hundred C C engine, mileage நாற்பது. இதோட ஸ்டீல் கெப்பாசிட்டி ஸ்டீல் கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டீன் கேஜி ஸ்டீல், எந்த கம்பெனிலையும் இருக்காதுன்னு உங்களுக்கு. நல்ல வண்டி, நல்ல மைலேஜு, நல்ல கம்பெனி, நல்ல ஒரு தரமான வெஹிக்கிள் அப்படின்னா அட்டுல்.